இரும்பு கடையில இந்த மிஷினை பார்த்தா பரவாயில்லையே நீட்டா இருக்குன்னு நினைச்சு ஆப்போசிட் சைடு திருப்பி பார்த்தா இந்த ஃபேனோட ஹவுசிங்கே இல்ல. இது போஸ் கம்பெனின்றனால இது ஸ்பேர்லாம் ஈஸியா கிடைக்கும். அதனால நம்பி வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த ஆர்மிச்சருக்குலாம் ரொம்ப லாக் ஆயிருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் இதை கழட்டணும். இந்த மோட்டரை கழட்டுறதுக்கான ஸ்க்ரூ எங்கேயுமே இந்த பக்கம் இல்ல, இந்த ஃபேனுக்குள்ளதான் இருக்கு. அதனாலதான் இந்த ஃபேனை வந்து இரும்பு கடையிலேயே மூணு பக்கம் உடைச்சிருப்பாங்க போல. இந்த ஃபேனை கழட்டுறதுக்காக நமக்குள்ள உளியை வச்சு அடிச்சிருக்காங்க, அது நல்லாவே தெரியுது. இப்ப நம்ம அந்த ஃபேனை கழட்டணும். இந்த போல்டை ஹீட் பண்ணும் போது இந்த பிளாஸ்டிக் இலையும், அப்ப நம்ம கொஞ்சம் ஈஸியா கழட்டிக்கலாம். இந்த 4 போல்டை கழட்டினா தான் மோட்டரே கழட்ட முடியும். இப்போ நம்ம இந்த ஆர்மிச்சரை கழட்டணும். ஆர்மிச்சரை கழட்டுறதுக்கு முன்னாடி கார்பனை கழட்டிக்கணும். கார்பனை உள்ள பார்க்க ரொம்ப புதுசாவே இருக்கு. கார்பனை மட்டும் மாத்திருப்பாங்க போல. இந்த ஆர்மிச்சர் ரொம்ப லாக் ஆயிருக்கு, அதை கழட்டணும். அதுக்காக இந்த ரெண்டு பிளேட் மாதிரி வச்சு இப்படி முட்டு கொடுத்துருக்கோம். இப்போ இதை நம்ம மேல தூக்கிட்டு நம்ம இந்த பிளாஸ்டிக்ல வந்து ஒரு சுத்தியில கட்டி மாட வச்சு அடிச்சோம்னா கலந்து வந்துடும். இதுல பெருசா ப்ராப்ளம்னு எதுவும் இருக்க மாதிரி தெரியல. அதனால இந்த ஃபேன் மாட்டின பிறகு இங்கனுக்குள்ள ஒரு நட்டு மாட்டணும். நட்டு மாட்டினாதான் இது வந்து ஃபேன் கலகாம இருக்கும். ஆனா நட்டு மாட்டுறதுக்கு இங்கனுக்குள்ள வந்து தேஞ்சு போய் கிடக்கு. மேலமாசி வீதியில அந்த ஹவுசிங் கிடைச்சது. போஸு மகிடா ஸ்பேர் விற்கிறதுக்காகவே தனியாக அங்கே ஒரு கடையே இருக்கு. ஒன் சைடு ஹவுசிங் தான் வாங்கியிருந்தோம், இன்னொரு சைடு வாங்கல. ஏற்கனவே உடஞ்சிருந்த இடத்த 743 பசையை வச்சு நாங்களே ஒட்டிட்டோம். இந்த கேப் எப்படி ஃபில் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு டேப்பை வந்து நம்ம இங்கனுக்குள்ள ஒட்டிக்கணும். அது கொஞ்சம் கோலப்பொடியை கொட்டிட்டு அதுக்கு மேலே இந்த 743 பசையை ஊற்றி விட்டோம்னா அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இது நம்ம இங்கனுக்குள்ள போல்டு மாட்டுறது ரெடி பண்ணோம். அதுக்கு இந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் இருக்கிறத வச்சு நம்ம அந்த பிவிசி பைப்பில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம ரெடி பண்ண அந்த பிவிசி பைப்பை இதில் கரெக்டாக வச்சுட்டு கொஞ்சோண்டு கோலப்பொடி அது மேலே போட்டுட்டு இந்த இடத்த இப்படியே விட்டால் நல்லா இருக்காது. அதுக்காக இதுக்குன்னு தனியாக ஒரு பெயிண்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆரம்பிச்சோட எண்டில் கொஞ்சம் சலிஞ்ச மாதிரி இருக்குது. அதை நம்ம மிஷினை வச்சு கொஞ்சம் கரைச்சி விடணும். சரி, இப்போ நம்ம எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணியிருக்கோம்.
கடைசியா நாங்க இந்த மிஷினையும் ஓட வச்சிட்டோம்.
ஏழுமலை.